இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு, கர்ப்ப வேதனைப்படாதவளே கெம்பீரமாய் பாடு, ஆனந்த சத்தமிடு. வாழ்க்கைப்பட்டவளுடைய பிள்ளைகளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீயினுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படாதவர்களாக இருக்கலாம், இல்லாதவர்களாக இருக்கலாம், சாதிக்க முடியாதவர்களாக, தோல்வியுள்ளவர்களாக, அவமானங்கள் நெருக்கமான சூழ்நிலைகளிலே பயணிக்கிறவர்களாக இருந்தாலும் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். பிள்ளை பெறாத மலடியே, கர்ப்ப வேதனைப்படாதவளே, கம்பீரமாய் பாடு, மகிழ்ந்து பாடு, கர்த்தர் உனக்கு அநேக பிள்ளைகளை கொடுக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஈசாக்குக்கு சித்னாவில் தோல்வி இருந்தது. ஆனால் அவனுக்கு ரெகோபாத் என்ற ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருந்தார். இந்த நாளிலே தோல்விகளிலே பயணிக்கும் உங்களுக்கு ஒரு வெற்றியை தேவன் வைத்திருக்கிறார் என்பதை முழு நிச்சயமாய் நம்பி இந்த நாளை ஜெபத்தோடு விசுவாசத்தோடு தொடங்குங்கள். ஆமேன்.